August fifteen government holiday. So ஹஸ்பண்டுக்கும் லீவு தான், வீட்டில் தான் இருந்தாங்க. மார்க்கெட் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மதிய லஞ்சுக்கு தேங்காய் பால் சாதமும் சிக்கன் கிரேவியும் வைக்கலாம் அப்படின்னு தான் பிளான். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் சமைச்சிட்டு இருந்தோம். தேங்காவை ஹிந்தியில் நாரியல் அப்படி சொல்லுவாங்க. இங்குள்ள மகாராஷ்டிரா மக்கள்லாம் நம்மள மாதிரி பச்சை தேங்காவை அவ்வளோவா சமையலுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, காஞ்ச தேங்காய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்குள்ள சூப்பர் மார்க்கெட்லேயும் போய் பார்த்தோன்னா காஞ்ச தேங்காவை தான் பேக்கெட் போட்டு வித்துட்டு இருப்பாங்க. எங்கள் பக்கத்து வீட்டுக்கார மராட்டி அக்கா அவங்க வீட்டு மிக்சி ஒரு நாள் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏன்ட்டு அரைக்கிறதுக்கு கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த காஞ்ச தேங்காவையும் ஸ்டவ்வில் வச்சு சுட்டு அப்படி கருப்பு கலரில் தான் கொடுத்தாங்க. இது ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இது சமையலுக்கு இன்னொரு டேஸ்ட்டாக புதுவிதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தேங்காய் பால் சாதத்துக்கு நம்ம மசாலா பொடி அவ்வளோவா எதுவும் சேர்க்க மாட்டோம். காரத்துக்கு இஞ்சியும் பச்சை மிளகாவும் தான். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவு தேங்காய் பால் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. மூணு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பராக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிரும். சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் ஸ்டைல் தான். வெங்காயம் தக்காளி எதுவுமே போடாமல் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் இல்லையா, அதுக்காக தான் அப்படி பால் பாயாசமும் பண்ணியிருந்தேன். அன்னாச்சி பழமும் வச்சு சாப்பிட்டு சூப்பராக லஞ்ச் முடிச்சாச்சு. அன்னைக்கிட்டே இப்படி தான் போச்சு.